ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம் சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் விருச்சிக மாதம் கார்த்திகை இரண்டாம் நாள். இன்று காலை எட்டு முப்பத்தி ஒன்று மணி வரை திரையோதசி திதி, பின்பு சதுர்தசி திதி. இன்று காலை ஆறு ஐம்பத்தி ஒன்பது மணி வரை சித்திரை, பின்பு சுவாதி நட்சத்திரம். இன்று காலை ஒன்பது முப்பத்தி எட்டு மணி வரை ஆயுஷ்மான் நாமயோகம், பின்பு சௌபாக்கியம் நாமயோகம். இன்று காலை எட்டு முப்பத்தி ஒன்று மணி வரை வனிசை, பின்பு இரவு ஒன்பது இருபத்தி ஒன்பது மணி வரை பத்திரை, பின்பு சகுனி கரணம். இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை ஆறு ஐம்பத்தி ஒன்பது மணி வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. ஜீவன் இன்று அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை அரை வாழ்க்கை, பின்பு உயிரற்றவை. சமநோக்கு நாள் இன்று மாத சிவராத்திரி நாளாகும். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம் பாராட்டுக்கள் கிடைக்கும். ரிஷபம் ஆசை அதிகரிக்கும். மிதுனம் நன்மை பெருகும். கடகம் உதவிகள் கிடைக்கும். சிம்மம் நலமான நாளாகும். கன்னி அன்பு அதிகரிக்கும். துலாம் ஆதரவு பெருகும். விருச்சிகம் வெற்றிகரமான நாளாகும். தனுசு கோப உணர்வு ஏற்படும். மகரம் நிம்மதி உண்டாகும். கும்பம் தடங் தடங்கள் உண்டாகும். மீனம் சுகமான நாளாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று காலை சித்திரை நட்சத்திரத்தில் ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்வது நன்மை அளிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் ஜோதிடம் கற்பதற்கு மிகவும் உகந்த நாளாகும். மேலும் ஸ்ரீ புலிப்பாணி சித்தரை வழிபாடு செய்வதும் சிறப்பான பலன்களை உண்டாக்கும். ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரையும் வழிபாடு செய்வது சிறப்பாகும். மேலும் சிவபெருமானை வழிபட எண்ண தெளிவு உண்டாகும். இன்று ஆயுதம் பிரயோகம் செய்ய ஏற்ற நாளாகும். புதிய ஆடை ஆபரணங்கள் அணிய நல்ல நாளாகும். தானியம் வாங்குவதற்கு உகந்த நாளாகும்.
இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதாசக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு ஜாதகம் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். ஜோதிட வகுப்புகள், இலவச அடிப்படை ஜோதிட வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. புதிய மாணவர்கள், புதிதாக ஜோதிடம் கற்க விருப்பமுள்ள மாணவர்கள் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்கு யூடியூப் மூலமாக உங்களது திறமைகளை வெளிக்கொணர நீங்கள் என்னை எங்களை அணுகலாம். உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். வாழ்க வளமுடனும் நலமுடனும்.